இயேசு கிறிஸ்து நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா இது அன்றாட வாழ்க்கையில் நம் சமையலுக்கு அவ்வப்போது பயன்படுத்தப்படுகிறது. இது இல்லாமல் சமையலுக்கு ருசியே இல்லை. கொஞ்சம் கூடினாலோ கொஞ்சம் குறைந்தாலோ இது நிமித்தமாக ருசியே போய்விடும். சில பொருட்களை சுத்திகரிக்கணும்னு சொன்னா இது தண்ணீரில் கலந்து சுத்திகரிக்கிறார்கள். ஒவ்வொரு நேரத்திலும் சமையலுக்கு இது பயன்படுத்துகிற காரியங்களில் செயல்படுகிறது. உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று பழமொழி சொல்வது போலும், உப்பிட்டவரை உள்ளளவு நினை என்று பழமொழி சொல்வது போல் இந்த பொருளை கொண்டு சுத்திகரிக்கவும் செய்கிறார்கள். இந்த பொருளை வைத்து வேதாகமம் என்ன கூறுகிறது என்று பார்ப்போமா? வேதாகமத்துல பார்க்கிறோம், மார்க் ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்துல, உப்பு நல்லதுதான், உப்பு சாரமுற்று போனால் அதற்கு எதினாலே சாரம் உண்டாக்குவீர்கள்? உங்களுக்குள்ளே உப்புடையவர்களாய் இருங்கள். எந்த பலியும் உப்பினால் ஒப்பிடப்படுவது போல் எந்த மனுஷனும் அக்கினியினால் ஒப்பிடப்படுவான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உப்பு நல்லதுதான். இந்த உப்பு எப்படி எல்லா காரியங்களுக்கும் செயல்படுகிறதோ அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் உப்புடையவர்களாய் இருங்கள். இங்க பாக்குறோம், எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல பாக்குறோம், தொப்புள் கொடியை சுத்திகரிக்கும் போது கூட உப்பை வைத்து செயல்படுகிறார்கள். நான் எப்படி இந்த உப்பு எல்லா காரியங்களுக்கும் சுத்திகரிக்கிறதுக்கு உதவுகிறதோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் சுத்திகரிக்கும்படியாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் தேவனுக்கும் நம்ம சுத்திகரிக்க வேண்டும். இங்க வேதாகமத்துல பாக்குறோம், நீ படைக்கிற எந்த போஜன பலியும் உப்பினால் சாரமாக்கப்படுவதாக. உன் தேவனுடைய உடன்படிக்கையின் உப்பை உன் போஜன பலியிலே குறைய விடாமல் நீ படைப்பது எல்லாவற்றோடும் உப்பையும் படைப்பாயாக. பாக்குறோம், போஜன பலியிலும் கூட உப்பினால் சாரமாக்கப்படணும். தேவனுடைய உடன்படிக்கையில் கூட பலியிடும் போது கூட உப்பு செயல்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். உன் போஜன பலியில் குறைபடாமல் நீ படைப்பது எல்லாவற்றோடும் உப்பையும் படைக்கணும்னு சொல்லி படை தேவனுக்கு படைக்கிற பொருள் கூட உப்பு செயல்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். சர்வாங்க தகன பலியில் கூட தேவையான பொருட்களில் உப்பு ஒன்று செயல்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் உப்பை எப்படி பாதுகாக்கிறோம்? நியாயாதிபதிகள் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி அஞ்சாம் வசனம், அமலேக்குக்கு அந்த நாள் முழுவதும் பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணி பட்டணத்தை பிடித்து அதிலிருந்த ஜனங்களை கொன்று பட்டணத்தை இடித்து விட்டு அதில் உப்பு விதைத்தான். இங்க பாருங்க, அமலேக்களுடைய வாழ்க்கையில் கூட அதை கொன்று அந்த ஜனங்களை கொன்று உப்பை விதைக்கும்படியாக அந்த காரியங்கள் வேதாகமத்துல நம்ம பாக்குறோம். வேதத்துல பாக்குறோம், ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல ரெண்டு தூதர்கள் லோத்திடம் போய் நான் சோதோமை அழிக்க வேண்டும், நீ இந்த இடத்தை விட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உன்னிடம் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை கூட்டிக் கொண்டு போ அப்படின்ட்டு. அப்பொழுது அந்த கிராமத்தை சுத்தி நிறைய ஜனங்கள் வந்து விட்டார்கள். உன்னிடம் இருக்கிற நபரை வெளியே கொண்டு வா அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த லோத் என்ன சொல்கிறா, என்னிடம் இருக்கிற குமார்த்தியை நான் வெளியே கொண்டு விடுகிறேன், நீங்கள் என்னன்னாலும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது அந்த தூதனானவன் லோத்தை கழுத்தை பிடித்து கொண்டு உள்ளே வீட்டிற்குள் இழுத்து கொண்டு அவர்களை சுற்றியுள்ள ஜனங்களுக்கு குருட்டாட்டம் பண்ணும்படியாக செயல்பட்டார்கள். அந்த தூதனானவன் சீக்கிரமாக விரைந்து நீ போ, நான் இங்க பட்டணத்தை அழிக்கும்படியாக செயல்படணும்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது என்ன குமார்த்திகள் ரெண்டு குமார்த்திகளையும் கூட்டிக் கொண்டு மனைவியும் கூட்டிக் கொண்டு போகும்போது மனைவி திரும்பி பார்த்ததினால் உப்பு தூணாகிறாள். பாருங்க, வேதத்துல எப்படிப்பட்ட சூழ்நிலையில் காணப்படுகிறது. வேதத்துல பாக்குறோம், கொலோசெயர் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம், அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக. பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையிலும் கூட நம்ம சமையலுக்கு உபயோகிக்கிற பயன்படுத்துகிற இந்த காரியங்களில் கூட ருசி எப்படி இருக்கணுமோ அதே போல் நம்ம சில காரியங்களுக்கு சில பேருக்கு நம்ம வசனத்தை கூறும்போது, ஆண்டவர்களை பத்தி கூறும்போது கூட உப்புடையவர்களாய் இருக்கணும். அது எப்படி வசனம் நம்ம அவர்களுக்கு ஏற்ற வசனங்களை கூறும்படியாக அந்த ஆத்மாக்களுக்கு சிறந்த வசனங்களை சிறந்த எதை சொன்னால் எப்படி மனம் திரும்புவார்கள், எப்படி ரட்சிக்கப்படுவார்கள் என்று தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி நம்ம செயல்படும் போது தேவனுக்குள்ள அவர்களை வழிநடத்த முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலும் அதை செயல்படுத்துங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் சாரமற்று இருக்காம உப்புடையவர்களாய் இருக்கணும். உப்பு சாரமாச்சுன்னா அது வெளியே தான் கொட்டப்படும். உப்பில்லா பண்டம் குப்பையிலே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படி இல்லாதபடி நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் உப்பில்லவர்களாய் செயல்படணும். இப்ப எப்படி கையாளுகிறோமோ, எப்படி கவனமாக செயல்படணும்னு சொல்றாங்களோ, சிந்தக்கூடாதுன்னு சொல்றாங்களோ, அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் கவனமாக செயல்படணும். உப்பை செயல்படுகிற விதத்தில் மாதிரி அது கிருபை பொருந்திய வசனங்களாய் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் சொல்லும் போது அந்த வசனத்தோடு உப்பு உள்ளதாய் செயல்படணும். உங்களுடைய வாழ்க்கையிலும் உப்புடையவர்களாய் செயல்படுங்க. சோஸ்திர ஏசப்பா, ஒவ்வொருத்தரும் உப்புடையவர்களாய் செயல்பட கிருபை பொருந்தின வசனங்களாய் கூறும்படியாக ஒவ்வொருத்தருக்கும் கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன். எப்படி உப்பு செயல்படுகிறோம், ஒவ்வொரு காரியங்களுக்கு பயன்படுகிறதோ அதே போன்று ஒவ்வொருத்தரும் உப்புக்குள்ளே ஒவ்வொருத்தரும் உப்புடையவர்களாய் இருக்க கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. கிருபை பொருந்தின வசனங்களாய் ஒவ்வொருத்தரும் செயல்படும்படியாக அவர்கள் உப்புடையவர்களாய் செயல்படும் உமக்கென்று உப்புடையவர்களாய் இருக்கும்படியாக நீங்க கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. நீங்க மகிமைப்படுவீராக ஜெபிக்கிறேன். துதிகனம் மகிமை உமக்கு செலுத்துறேன் நல்ல பிதாவே, ஆமென்.